இது பார்த்திங்கன்னா மேட்டூர் பதினாறு கண் மதகு தான் இது. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் அப்போது அந்த நைட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி நாள் நைட்டும் ஃபுல்லாக வந்துட்டு தேசிய கொடி இருக்கிற அந்த மூ வண்ணத்தையும் வச்சுட்டு தண்ணி ஃபுல்லாக வந்து அந்த கலரிங் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. நைட் டைமுங்கிறதுனால செம்மையாக இருக்கும். போன வருஷம் நாங்கள் போயிருந்தோம், சூப்பராக இருந்தது. இந்த வருஷமும் போவோம். போனேன்னா அந்த வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். பாப்பாவுக்கு ஃபோர் இயர்ஸ் ஆகுது. சிபிஎஸ்சி அப்படிங்கும்போது இந்த டைமில் வர விஜயதசமியில் வந்து அட்மிஷன் போட்டால் ப்ரீகேஜி தான் போட முடியும். சிக்ஸ் மந்த்து அனுப்புங்க, அதுக்கப்புறம் எல்கேஜி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மெட்ரிக்னால் இந்த முன்னாடியே ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பார்க்கலாம் மெட்ரிக்காக சிபிஎஸ்சின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஒரு ஃபைவ் டேஸாக பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜைகள்லாம் வீட்டில் செஞ்சுட்டு ஒர்க்கெலாம் ஏழு மணிக்குள்ளே நான் முடிச்சிடுறேன். அப்படிங்கும்போது எனக்கு தூக்கம் வந்துட்டு பத்தவே இல்லை. தூக்கம் பசி இது ரெண்டுமே என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த டைமில் தூக்கம் அதிகமாக இருந்தாலும் சரி, பசி அதிகமாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கு மேலேயுமே எனக்கு கோபமாக வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தா பாப்பா என்ன தூங்கவே விடுறதில்ல. ஸோ வீட்டில் இருந்தாலும் மொபைல் கேட்டுகிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவள் ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம எங்கேயாவது சின்ன சின்ன இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிவிட்டு சும்மா சின்ன சின்ன இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனோம். இந்த மேட்டூர் இதுக்கு கூப்பிட்டு போனதுலேருந்து டெய்லி மேட்டூர் வாம்மா போகலாம், மேட்டூர் பார்க் வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அங்கேயும் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந் போயிட்டு வந்துட்டு நைட் டைம் ஆகிடுது. இப்போ ஒரு ஃபோர் டேஸாக அப்படி தான் போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறோம். அதனால் சீக்கிரமாக நம்ம ஒர்க்லாம் முடிச்சுட்டு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டயர்ட் இருந்தாலும் டக்குன்னு வந்துட்டு படுத்துடலாம். அப்படி ஒர்க்லாம் முடிக்காமல் போனோம் அப்படின்னா டயர்டாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.